வணக்கம் ராகேஷ் வியூஸ் நேயர்களே, என்னோட அன்பு வணக்கங்கள். இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் டு மேடவாக்கம் செம்பாக்கத்தில் JANSI CARS. ஏற்கனவே இந்த வீடியோவில் பார்த்துருப்போம், நாங்களும் சொல்லியிருப்போம். நிறைய கஸ்டமர்ஸ் எங்களுக்கு பேர் ஆதரவு கொடுத்தீங்க. எல்லாத்துக்கும் ஒரு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு மறுபடியும் நிறைய புது கலெக்ஷன்ஸ் எங்ககிட்ட நிறைய வந்திருக்கு. Fortuner, Swift Dzire, diesel or petrol, Honda Jazz, i twenty, Verna, Eeco, Celerio automatic, Bolero, இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட புதிய வாகனங்கள் நம்மக்கிட்ட வந்திருக்கு. உங்களோட பேராதரவு மீண்டும் மீண்டும் எங்களுக்கு வேணும்ன்ட்டு இந்த வீடியோ மறுபடியும் போடுறோம். இந்த நம்மளோட இடம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாம்பரம் டு மேடவாக்கம் ரோட்டில் செம்பாக்கம் இந்த JANSI CARS. வாங்க உள்ளே போய் நம்ம கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். நன்றி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Swift car, two thousand fifteen petrol variant. நாலு டயர் புது டயர் இருக்கும். நம்ம வியூஎஸ் யாருக்கா தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் கால் பண்ணுங்கள், குறைஞ்ச விலையில் கிடைக்கும். இங்கே பார்க்குற வண்டி Honda Jazz diesel variant two thousand seventeen single owner வண்டி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி வந்து two thousand nineteen Swift Dzire V D I petrol or T board to own போர்டாக எதை வேணால் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். பத்தொம்போது வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஒரே ஓனர் வண்டி, ஸ்விஃப்ட் டிசையர் டீசல் வேரியன்ட். வணக்கம் ராகேஷ் டிவிஎஸ் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது JANSI CARS ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஸ்விஃப்ட் டிசையர் விடிஐ. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேயே டீசல் வண்டி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு வண்டி டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது single owner, forty nine thousand ஓடின வண்டி, கம்பெனி சர்வீஸ் வண்டி, டீசல் வேரியன்ட். இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிக் பார்த்தீங்கன்னா இப்போ மா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதை டீ போர்டாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், ஓன் போர்டாகவும் ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டீ போர்டு தேவைப்படுறவங்களும் இந்த வண்டி டீ போர்டாக யூஸ் பண்ணிக்கலாம், ஓன் போர்டாக தேவைப்படுறவங்களும் ஓன் போர்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வண்டி வந்து ஓன் போர்டாக இந்த வண்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டீசல் வேரியன்ட், வெறும் நாற்பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, டியூல் ஏர் பேக் உள்ள வண்டி, நாலு டயர் புது tyre, insurance current, company service record வண்டி, ஒயிட் கலர், உங்களுக்கு பிடிச்சமான கலர். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. இந்த வண்டிக்கு டீ போர்டாக கன்வெர்ட் பண்ண விரும்புகிறவங்க நாங்களே இந்த வண்டிக்கு டீ போர்டை கன்வெர்ட் பண்ணி தருவோம். மார்க்கெட்டில் ஒம்பது ஒம்பது லட்சம் சொல்கிறாங்க, எட்டரை லட்சம் சொல்கிறாங்க, எவ்வளோ கொடுத்தாலும் இந்த வண்டி கிடைக்கல.
நம்ம கிட்ட இருக்கிற ஆஃபர் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ஜான்சி கார் செம்பாக்கம் தாம்பரத்தில் நம்மளோட விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. தொண்ணூறு பர்சன்ட் இந்த வண்டிக்கு லோன் தருவாங்க. பத்து பர்சன்ட் நீங்கள் போட்டால் போதும். நல்ல வண்டி, அடிபாடு இல்லாத வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, தெளிவான வண்டி, வெறும் நாற்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. ராகேஷ் வியூஸ் நேயர்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு வந்து நான் இந்த இந்த மாதிரி வந்தேன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து ஃபியூல் டேங்க் ஃபுல் பண்ணி தந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீயாக பண்ணி தருவோம். நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ராகேஷ் வியூஸ் நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா two thousand seventeen Celerio V X I automatic. Automatic இப்போ மார்க்கெட்டில் கிடைக்காத ஒரு வண்டியாக இருக்குது. அதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெரி லோ கிலோமீட்டர், வெறும் sixty thousand three sixty three thousand ஓடின செலிரியோ விஎக்ஸ்ஐ ஆட்டோமேட்டிக் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயராக இருக்கும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஒன் இயருக்கு ஐடி வேல்யூ நாலு லட்ச ரூபா ஐடி வேல்யூ போட்டு ஒன் இயருக்கு இன்சூரன்ஸ் வேல்யூ இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா குரோம் ஃபிட்டிங்ஸ் ஃபுல்லாக இந்த வண்டியில் போட்டிருப்பாங்க. இன்பில்டு மெமரி சிஸ்டம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இதோட இன்டீரியர் பாருங்க, எந்த வண்டியிலுமே இந்த மாதிரி இன்டீரியர் இருக்காது. இன்டீரியர் அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த வண்டியில். இன்பில்டு மெமரி சிஸ்டம் டச் ஸ்க்ரீனோட இருக்குது. ஆட்டோமேட்டிக் வண்டி, two thousand seventeen Celerio V X I automatic. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எல்லாருமே வந்து four seventy five, four sixty, four fifty கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஜான்சி காசில் ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டிக்கு கொடுத்துடலாங்க சார். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் அஞ்சாம் தேதிக்குள்ளே எடுக்கிற கஸ்டமருக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணித்தரோம். ஃபியூல் பெட்ரோல் வந்து பத்து லிட்டர் பெட்ரோல் வந்து நாங்கள் ஃப்ரீயாக பண்ணித்தரோம். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா பாடி கவர், புது கவர் வாங்கி இந்த வண்டிக்கு மார்ச் அஞ்சாம் தேதிக்குள்ளே எடுக்கிற கஸ்டமருக்கு இதை ஃப்ரீயாக நாங்கள் வந்து பண்ணித்தரோம். எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ரப்பிங் பாலிஷ் போட்டு இன்டீரியர் க்ளீன் பண்ணி வாட்டர் வாஷ் பண்ணி கஸ்டமருக்கு தரோம். மார்ச் அஞ்சுக்குள்ளே எடுக்கிற கஸ்டமருக்கு இதை இவ்வளவும் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி தரலான் இருக்கிறோம். Name transfer, body cover, rubbing polish, tank fill பண்ணி தரலான் இருக்கிறோம். யாருக்கு ஐடியா இருக்கோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஜான்சி காசில் இருக்கிற ஸ்விஃப்ட் டிசையர் பெட்ரோல். இந்த வண்டியோட இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ஸ்விஃப்ட் டிசையர் விஎக்ஸ்ஐ மேனுவல் வண்டிங்க. ஆட்டோமேட்டிக் கிடையாது, மேனுவல் வண்டி. டிசையர் பெட்ரோல் வண்டி, செடான் டைப். செடான் டைப்பு மார்க்கெட்டில் ரொம்ப ரேராக இருக்குங்க. இந்த செடான் டைப் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், அதுலேயும் நாலு டயர் பார்த்தீங்கன்னா அப்போலோ டயர். அப்போலோவில் பார்த்தீங்கன்னா நாலுமே புது டயர். இது ஒரு நாற்பத்தையாயிரம் நாற்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டருக்கு உங்களுக்கு வாரண்டி கேரண்டியோட இந்த டயரோட பில்லோட இருக்குது. புது பேட்டரி மாற்றிருக்காங்க.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆயில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ஸ்விஃப்ட் டிசையர் பெட்ரோல் வேரியன்ட் வண்டிங்க. செகண்ட் ஓனர் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இப்போதைக்கு செடான் டைப்பு ரொம்ப கம்மியாக இருக்கிற வண்டிங்களில் வண்டி மார்க்கெட்டில் இல்லாத ஒரு வண்டியாக இருக்குது. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக ஜான்சி கார்ஸை தொடர்பு கொள்ளுங்க. லோன் பார்த்தீங்கன்னா இல்லை எயிட்டி பர்சன்ட் லோன் பண்ணி தரலாம். மீதி இருக்கிற டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து கிரெடிட் கார்டு, எந்த கார்டு கொடுத்தீங்கனாலும் நாங்கள் அதை அப்செட் பண்ணி பண்ணிக்கலாம் பிரதர். உள்ளே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் இன்டீரியரு. ஏபிஎஸ் பிரேக் இருக்கும், நாலு பவர் விண்டோ இருக்கும், எக்ஸ்ட்ரா இன்பில்டு மெமரி சிஸ்டம், கம்பெனிலே வர இன்பில்டு மெமரி சிஸ்டம் இருக்கும். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. செடான் டைப் வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம இந்த வண்டி எடுக்கிற ஜான்சி கார்ஸில் மார்ச் அஞ்சுக்குள்ளே எடுக்கிற எந்த ஒரு லக்கி கஸ்டமருக்கும் நாங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீயாக பண்ணி தரலான் இருக்கோம். எந்த ஊருக்காக இருந்தாலும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி தரலான் இருக்கிறோம். அந்த லக்கி கஸ்டமர் யாருன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக எடுக்க வேண்டிய நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா eight one two four nine one nine eight zero one இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. JANSI CARS, Tambaram. நன்றி. ராக்கீஸ் வியூஸ் நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் டு மேடவாக்கம் ரோட்டில் JANSI CARS, செம்பாக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று Toyota Fortuner, white colour, rare வண்டிங்க. இந்த வண்டி கிடைக்கிறது மார்க்கெட்டில் இப்போதைக்கு வண்டி வந்து ரேராக இருக்குது, கிடைக்கவே மாட்டேங்குது. நம்மக்கிட்ட வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா இது fancy number T N forty five A S seven nine two nine வண்டி நம்பர். திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. செகண்ட் ஓனரில் இந்த வண்டி இருக்குங்க. இந்த வண்டியோட சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கம்பெனி மெயின்டெனன்ஸில், டொயோட்டா லேன்ஸ் அண்ட் டொயோட்டா கம்பெனி மெயின்டெனன்ஸில் இருக்கிற வண்டிங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே கஸ்டமர் புது டயர் போட்டு வச்சிருக்கிறாங்க. இதை இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் பன்னெண்டு லட்சம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட வந்து அதை விட கம்மி ப்ரைஸுக்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வந்த எக்ஸ்ட்ரா பம்பர், இந்த பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிலே வர்றது எக்ஸ்ட்ரா பம்பரு, இந்த பம்பர் இருக்கு. வண்டியில் இந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று பன்னெண்டுல வருதுன்னா இந்த மாற்றிருப்பாங்களா அது மாற்றிருப்பாங்களான்னு. இந்த வண்டியில வந்து எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியில் ஏபிஎஸ் பிரேக் இருக்கு, அலாய்ஸ் வீல் இருக்கு. உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கும், நீட்டாக மேட் போட்டிருப்பாங்க, டியூல் ஏர் பேக் இருக்கும், ஃப்ளோர் மேட் இருக்கும், கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்கு, நாலு பவர் விண்டோ இருக்கும், ஏபிஎஸ் பிரேக் இருக்கும், எல்லா ஃபுல் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்று நாற்பத்தி அஞ்சு கம்பெனி சர்வீஸ் வண்டி. உள்ள நல்ல லெதர் சீட் கவர் போட்டிருப்பாங்க.
எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா டிவிடி பிளேயர் இருக்கும். நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே எடுத்து டிரைவ் பண்ண வேண்டியதுதான். இதில் வந்து ஒரு ரூபா உங்களுக்கு வந்து செலவு இருக்காது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் இல்லை, பன்னெண்டு லட்சம் இல்லை, வெறும் பதினோரு லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டியை வந்து நம்ம கொடுத்துடலாம். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். கம்பெனி மெயின்டெனன்ஸ் வண்டி, ஃபேன்சி நம்பர். தேவை உள்ளவங்க கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். ராகேஷ் வியூஸ் நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி ஜான்சி கார்ஸில் ரெண்டாயிரத்தி பதினேழு Honda Jazz diesel single owner வண்டி, ஃபேன்சி நம்பர் ஐயாயிரம் நம்பரு, ஜாவா ப்ரௌன் கலர், அதாவது சாக்லேட் கலர் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு Honda Jazz diesel variant, single owner வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. நாலு டயருமே கம்பெனி பிரிஸ்டோ டயர் போட்டிருப்பாங்க. உள்ள இன்பில்டு மெமரி சிஸ்டம் இருக்கும். நாலு ரெண்டு ஏர் பேக் உள்ள வண்டி. ஸ்டேரிங் கண்ட்ரோல் இருக்கும், ஸ்டேரிங் க்ரூஸ் இருக்கும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருப்பாங்க. அட்ஜஸ்டபிள் மிரர் இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்தீங்கன்னா இப்போதைக்கு எதுவும் ஒரு ரூபா கூட வேலை பார்க்குற மாதிரி எந்த ஒரு இதுவுமே இருக்காது. இந்த வண்டியை வந்து மார்ச் பத்துக்குள்ளே எடுக்கிற கஸ்டமருக்கு எங்கள் ஜான்சி கார்ஸ் ஆஃபராக நேம் ட்ரான்ஸ்ஃபர், பத்து லிட்டர் பெட்ரோல், எது வேணுமோ நீங்கள் ஏதாவது ஒன்றதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு Honda Jazz very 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 மார்க்கெட்டில் கம்மியான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பது இல்லை, ஆறு ஐம்பது இல்லை, ஆறு ரூபாய் இல்லை, அஞ்சு ஐம்பது ராகேஷ் வியூஸ் நேயர்களுக்கு கொடுத்துடலான்ட்டு நாங்கள் எடுத்துருக்குறோம். யாருக்கு தேவையோ தாம்பரம் டு மேடவாக்கம் ரோட்டில் செம்பாக்கத்தில் இருக்கிற ஜான்சி கார்ஸு கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஹோண்டா ஜாஸ் டீசல். ராகேஷ் வியூஸ் நேயர்களுக்கு வணக்கங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஷிஃப்ட் பெட்ரோல். ஷிஃப்ட் மார்க்கெட்டில் இல்லைன்றது உங்களுக்கு தெரியும். இந்த வண்டியோட பார்த்தீங்கன்னா வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. எக்ஸ்ட்ரா அலாய்ஸ் போட்டிருப்பாங்க. நாலு டயருமே புது டயரு. இந்த கலர் பார்த்தீங்கன்னா வெரி ரேர் கலர். இந்த கலர் வந்து மெரூன்னுவாங்க. ரொம்ப பிராண்டடாக நல்ல கலர் இது. Petrol variant two thousand fifteen Swift V X I second owner வண்டி. இது மார்க்கெட்டில் விலை விற்கிற அஞ்சு லட்சம் கிடையாது, ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் கிடையாது, ஃபோர் சிக்ஸ்டி கிடையாது, ஃபோர் ஃபிஃப்டி கிடையாது. நம்ம ஜான்சி காசோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் லேக்ஸ் தேர்ட்டி தௌசண்ட் தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் இந்த வண்டிக்கு லோன் தருவாங்க. நல்ல வண்டி. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஏபிஎஸ் பிரேக் இருக்குது, அட்ஜஸ்டபிள் மிரர் இருக்கும். இந்த வண்டிக்கு நாலு பவர் விண்டோ போட்டிருப்பாங்க. Seat cover, leather seat cover போட்டிருப்பாங்க. நல்ல ஒரு ஃப்ளோர் மேட் இருக்கும். கம்பெனியில் கொடுத்த இன்பில்டு மெமரி சிஸ்டம் இருக்கும். குரோம் ஃபிட்டிங்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. எக்ஸ்ட்ரா வந்து அலாய்ஸ் பார்த்தீங்கன்னா இது இந்த எம்ஆர்எஃப் கம்பெனி டயர் அலாய்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த எம்ஆர்எஃப்ல போடுற அலாய்ஸ் போட்டிருப்பாங்க. நல்ல ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு ஸ்டெப்னி வரும்.
தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. Eight one two four nine one nine eight zero one. Jansi cars ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஷிஃப்ட் பெட்ரோல். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. லோ மைலேஜ் ஓடின வண்டி. ஜாக்கி கூட இன்னும் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸ்டெப்னி அன்யூஸ்ல இருக்கும். ரொம்ப சுத்தமான வண்டி, ரீபெயிண்ட் ஆகாத வண்டி, ஒரிஜினல் பாடியில் இருக்குது. கண்டிப்பாக சீக்கிரம் கூப்பிடுங்க. நன்றி.